We kindly request everyone gathered here to rise as we towards a greater understanding and support for hemophilia. Together, let us make a meaningful impact and create a bright future for all those affected by this condition. Department of General Medicine, faculties, my dear colleagues and beneficiaries of hemophilia.
கல்லூரி துணை முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரவே வருகை தந்திருக்கும்
H O D Department of Medicine, Doctor Kannan, V P Kannan. And I congratulate the all the professors, associate professors, uh, Doctor Singh, postgraduates and the younger uh, M B B S students for this uh, occasion. Uh, hemophilia and uh, one more Tamil uh, version, uh, do's and don'ts for hemophilia patients by our uh, nodal officer, Doctor Jeevanandam. So it is going to be academic as well as the awareness program for uh, hemophilic patients. And uh, so it's a eminent speaker.
அங்கே பாருங்க சார், பாருங்க பாருங்க. இல்லைங்க சார், சார் இருங்க சார், இருங்க. அங்கே பாருங்க சார், ரைட்டா? இங்கே பாருங்க சார், கொஞ்சம் சார் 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 அவரும் அவருக்கு முன்னாடி.
இன்று தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஹீமோஃபிலியா தினம் கொண்டாடப்படுகிறது. நமது பொது மருத்துவத்துறை சார்பாக இந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. ஹீமோஃபிலியா என்பது இரத்தம் உறைதல் குறைபாடு அப்படிங்கிறது பிறவியிலேயே வரக்கூடியது. இந்த பிறவியிலேயே வரக்கூடிய அந்த ஹீமோஃபிலியா அப்படிங்கிற வியாதி வந்து பெண்கள் வந்து கேரியராக வந்து தன்னோட மகன்களுக்கு பரப்பக்கூடிய ஒரு வியாதி. அது வந்து பிறவியிலேயே வரும். அந்த குறைபாடை உடனே கண்டறிந்து அதன் மூலமாக அதை வந்து சரி பண்ணுறதுக்கான அந்த ஃபேக்டர் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு இரத்த கூறு, அந்த இரத்த கூறை வந்து நம்ம செலுத்துறதுனால அவங்க வந்து நார்மலாக வந்து வாழ்க்கை நடத்த முடியும். அடிபடாமல் மாத்திரம் பார்த்துக்கிறணும். அடிபட்டாக்கும் உடனடியாக டக்குன்னு வீங்கிரும், உள்ளுக்குள்ளேயே ரத்தம் கட்டிரும். மொழியில் ரத்தம் கட்டுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இந்த ஹீமோஃபிலியா நோயாளிகள் வந்து நல்ல நார்மல் லைஃப் வாழ முடியும். ஆனால் வந்து கொஞ்சம் அடிபடாமல் மாத்திரம் பார்த்துக்கிறணும். இந்த இதோடு வந்து அவங்களுக்கு இந்த அந்த இரத்த கூறு வந்து நமது அரசு மருத்துவமனைகளில் வந்து இலவசமாக இப்போ கொடுக்கப்படுது. நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீமோஃபிலியா சென்டரில் ஏறக்குறைய ஐம்பது நோயாளிகள் வந்து ரெஜிஸ்டர் ஆகி அவங்க எப்போ தேவைப்படுதோ, எப்போ வந்து அந்த இரத்த குறைபாடு வந்து அதிகரிக்குதோ இல்லை ஏதாவது தொந்தரவு வருதோ அந்த நேரத்தில் நம்மளை அணுகி அந்த இதை வந்து தங்கு தடையின்றி பெற்று நல்லபடியாக அவங்க வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல பசங்க வந்து படித்து பெரிய ஆளாகி கல்யாணமாகி நல்லா இருக்கிறாங்க. அதனால் இது வந்து இந்த ஹீமோஃபிலியா தினத்தில் வந்து இது வந்து ஒரு வைத்தியம் பண்ணக்கூடிய வியாதி தான். அதுக்கான முறையான வைத்தியம் மாத்திரம் எடுத்துக்கிறணும். அது போக அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறது மாத்திரம்தான். இந்த காஸ்ட்லியான அந்த விலை உயர்ந்த பொருள் வந்து நம்ம மருத்துவமனையில் நமது நோயாளிகளுக்கு வந்து தங்கு தடையின்றி கிடைக்குது. முழுவதும் அரசு திட்டத்தில் இது கிடைக்குது. ரெண்டு கோடியிலேருந்து மூணு கோடி ரூபா வரைக்கும் செலவழிஞ்சால் கூட தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் தங்கு தடையின்றி இந்த ஹீமோஃபிலியா ஃபேக்டர் வந்து கிடைக்கிறதுனால அவங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இந்த நாளில் இந்த நாளில் வந்து வந்து நம்ம இது ஏறக்குறைய வருட வருடம் நகல் நடைபெறுற நிகழ்வு. இதில் வந்து அவங்களுக்கான ஒரு சிறு அந்த டிஷர்ட்டு மற்றும் விழிப்புணர்வு பண்ணுறதுக்கான அந்த புக்லெட்டு, அதே மாதிரி அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கணுங்கிறதுக்கான இப்போ ஒரு சொற்பொழிவு தமிழ்லேயே நிகழ்த்த இருக்கிறாரு நம்ம ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ஜீவான் ஜீவானந்தம். ஸோ இது வந்து மருத்துவத்துறையின் சார்பாக நடக்கிறது. குழந்தைகளுக்கு வந்து அங்கே குழந்தைகள் டாக்டர் வந்து அவங்களும் இந்த ஹீமோஃபிலியாவுக்கு வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து எவ்வளோ சார் காஸ்ட் ஆகும்?
செலவுங்கிறது எப்படி ஆகும்?
ஒரு நோயாளிக்கா ஒரு தடவை அது போடுறதுக்கு மாத்திரம் ஏறக்குறைய பதினாறாயிரம் ரூபா ஆகும்.
ஒரு நோயாளிக்கு அது இலவசமாகவே பண்ணுறாங்க.
இலவசமாக பண்ணிடுவோம்.
அரசு திட்டம்.
ம் அது எப்போ தேவைப்படுதோ அப்போ போட்டுருவோம். நார்மலாக வந்து ஒன்றும் பிரச்சனை வராது. சில நேரங்களில் வந்து அவங்களுக்கு இந்த ரத்த உறைதல் கம்மியாக இருக்கிறதுனாலையோ இல்லைன்னா அடிபட்டுறதுனாலையோ இப்படி முட்டை இடிச்சுக்கிட்டாங்கன்னா உள்ளே வீங்கிரும். அந்த நேரத்தில் வந்து கட்டாயமாக போட வேண்டியிருக்கும். அவங்களுக்கும் நம்ம இந்த கூறு ஏற்றுறதுனால அவங்களுக்கும் நார்மலாக ஆப்ரேஷன் பண்ணுறதுனா கூட நம்ம இதை இந்த இதை போட்டுக்கிட்டு பண்ணிக்கலாம்.
பொதுவாகவே ஒரு காயம்
இது தடுக்கிறதுக்கு என்ன சார்? இது முழுமையா தடுக்கிறதுக்கு வந்து என்ன சார்?
தடுக்கிறதுக்கு ஜெனட்டிக் கவுன்சிலிங் தான். அதாவது ப்ரெக்னன்சி வருது இல்லையா, கர்ப்பமுற நேரத்தில் வந்து அந்த தாய்மாருக்கு வந்து அந்த குரோமோசோம் அனாலிசிஸ் பண்ணி அதன் மூலமாக மாத்திரம்தான் தடுக்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு குரோமோசோம் மீடியேட்டட் வியாதி. அதாவது அந்த குரோமோசோம்னால் அம்மாக்கிட்டேருந்து மகனுக்கு வந்து வரக்கூடிய வியாதி.
சார், இப்போ காயம் ஒரு காயம் அடைஞ்சதுன்னா ரத்தம் வருதுல்ல சார், இப்போ இவங்களுக்கு என்ன ஆகும் சார்?
மரபணுக்கள்
அது வந்துகிட்டே இருக்குமா? அது
ரத்தம் உறையும்
இவங்களுக்கு உள்ளேயே இப்போ சின்ன இப்போ நம்ம ஜாயிண்ட் இருக்குல்ல, மொழிகள், அந்த மொழிகளில் வந்து லைட்டாக அடிபட்டால் கூட ரத்தம் வந்து லீக் ஆகி கட்டி ஆயிரும்.
உறையும் தன்மை
ஹெமட்டோமா அப்படின்னு பேர், ஹீமார்த்ரோசிஸ்னு பேர். அதனால் மற்றபடி ப்ளீட் ஆகிறதுங்கிறது வேறு. இது வந்து உறைதல் தன்மை கம்மியாக இருக்கிறது, ரத்தம்
ஒரு கம்மியாக இருக்கும்.
ரத்தம் உறையும் தன்மை.
உறைதல் தன்மை கம்மியாக இருக்கிறது.
சரி சரி பார்க்கலாம்.